அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் 1/12/2024. இந்த வருடத்தோட கடைசி மாதம் டிசம்பர் மாதத்தோட முதல் நாள் இன்னைக்கு ஆரம்பமாகுது. எந்த ஒரு புதிய மாதம் தொடக்கத்திலையும், அது ஆங்கில மாதமாக இருந்தாலும் சரி, தமிழ் மாதமாக இருந்தாலும் சரி, இறைவன் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய மற்றொரு அற்புதமான வாய்ப்பு நம்முடைய கனவுகளை, நம்முடைய குறிக்கோளை அடைவதற்கு அந்த முதல் நாளில் நாம் சில விஷயங்களை செய்யும் பொழுது அந்த நாம் செய்யக்கூடிய அந்த வழிபாட்டின் தாக்கமானது அந்த மாதம் முழுவதும் இருக்கும் அப்படின்னு நம்பப்படுது. இந்த வருடம் 2024வது வருடம் இன்னும் 30 நாட்கள்ல முடிய போகுது. ஸோ இது வந்து நமக்கு இந்த வருடத்துல கிடைத்திருக்கக்கூடிய கடைசி 30 நாட்கள். நம்ம இந்த வருஷத்துல என்னென்னவோ செய்யணும்னு முடிவு பண்ணியிருப்போம், திட்டம் போட்டிருப்போம். சில விஷயங்கள் நமக்கு சாதகமாக முடிந்திருக்கலாம், சில விஷயங்கள் நமக்கு கனவாகவே இருக்கலாம். அப்படிப்பட்ட நிறைவேறாத கனவுகளை உங்களுக்கு 2025க்குள் நிறைவேற்றி தரக்கூடிய ஒரு மிக மிக எளிமையான ஒரு வழியை தான் நான் இந்த பதிவில் உங்க கூட பகிர்ந்துக்க போறேன். அதனால நிறைவேறாத ஆசைகள் எனக்கு இருக்குது, அது வந்து இந்த வருஷத்துக்குள்ளார முடிஞ்சிடுச்சுன்னா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த பதிவை முழுவதும் பாருங்க. பூஜை கிடையாது, மந்திரம் கிடையாது, ஜஸ்ட் ஒரே ஒரு வாக்கியத்தை நீங்க எழுதுனா போதும். அதுவும் மூன்றே மூன்று நாட்கள் நீங்க எழுதுனீங்கனாலே நல்ல பலன் தரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பதிவுக்கு போறதுக்கு முன்னாடி இன்றைய வந்து மாசத்தோட முதல் நாள் எல்லாருமே ஒரு லைக் போட்டுட்டு எனக்கு வந்து உங்களுடைய ஆதரவை கொடுத்துட்டு தொடர்ந்து இந்த பதிவை பாருங்க. நானும் வந்து ரொம்ப சந்தோஷமா இருப்பேன். இன்னைக்கு இருக்கக்கூடிய சந்தோஷம் நமக்கு வந்து இந்த மாதம் முழுவதும் தொடர்ந்து இருக்கணும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட இந்த பதிவுக்குள்ளார நம்ம போகலாங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு பவர்ஃபுல் ஸ்கிரிப்டிங் டெக்னிக்கு. ஸ்கிரிப்டிங் டெக்னிக்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுதுவது. நம்ம சேனல்ல ஏற்கனவே நிறைய முறைகளை நான் உங்ககிட்ட பகிர்ந்திருக்கிறேன். இந்த 333 அப்படிங்கிற ஏஞ்சல் நம்பர் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்ததுங்க. இதை தான் நம்ம இந்த மாதம் பயன்படுத்த போகிறோம். ஏன்னா உங்களுக்கு நிறைவேறாத ஏதாவது ஒரு வீடு வாங்கணும்னு நினச்சிருப்பீங்க, அல்லது வீடு கட்டணும்னு நினச்சிருப்பீங்க, இல்லை இந்த இடத்துல எனக்கு வேலை கிடைக்கணும்னு நினச்சிருப்பீங்க, இல்லை ஒரு கார் வாங்கணும்னு நினச்சிருப்பீங்க. ஏதாவது ஒவ்வொருவருக்கும் ஒரு தனிப்பட்ட கனவுகள், ஒரு ஆசைகள் இருக்கும். நம்ம வந்து ஒரு டார்கெட் வச்சிருப்போம், எப்படியும் இந்த வருஷம் நம்ம இதை முடிச்சே தீரணும் அப்படின்ட்டு. சில பேருக்கு அது நிறைவேறி இருக்கும். நிறைவேறாத ஆசைகள் உங்களுக்கு இருக்கும் பட்சத்தில் நீங்க வந்து இந்த மெத்தடை இன்னையிலிருந்து நீங்க கூட ஆரம்பிக்கலாம். ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. கை மேல் பலன் தரக்கூடிய ஒரு ஏஞ்சல் எண்கள் தான் 333. இந்த 333 ஏஞ்சல் எண்கள் எதை சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய கனவை நிறைவேற்றுவதற்கான நேரம் வந்துவிட்டது. அதனால நீங்க உங்களுடைய கனவை நோக்கி செல்லுங்கள். நாங்க உங்களுக்கு எங்களுடைய முழு ஆதரவை தருகிறோம் அப்படிங்கிறத நம்மை சுற்றி இருக்கக்கூடிய தேவதைகள் நமக்கு சொல்வதாக அர்த்தம். இதை வந்து ஜஸ்ட் நீங்க 3 நாட்கள், இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த வாக்கியத்தை ஜஸ்ட் 3 நாட்கள் மட்டும் எழுதுனா போதும். ஒவ்வொரு நாளும் 33 தடவை நீங்க எழுதணும். நான் சொல்றதை நல்லா கவனமா கேட்டுக்கோங்க. ஜஸ்ட் 3 நாட்கள் ஒரு ஒரு நாளும் 33 தடவை நீங்க எழுதணும். பிரேக் இல்லாம அந்த 3 நாட்கள் நீங்க எழுதணுங்க. தொடர்ந்து 3 நாட்கள் எழுதணும். இன்கேஸ் நடுவுல நான் ஒரு நாள் மறந்துட்டேன், நான் என்ன செய்யறது அப்படின்னா நீங்க திரும்ப புதுசா 3 நாட்கள் எழுதணும். இந்த மாசத்துல ஏதாவது ஒரு 3 நாட்கள் நீங்க எடுத்துக்கோங்க. என்னால கண்டினியூஸா எழுத முடியும் அப்படிங்கிறவங்க இதை நிச்சயமா ஆரம்பிக்கலாம். ஏன்னா இதற்கு எந்தவித ரூல்ஸும் கிடையாது. நீங்க அசைவம் சாப்பிட்டாலும் எழுதலாம், தீட்டு காலங்கள்ல இருந்தாலும் எழுதலாம், எந்தவித கட்டுப்பாடுகளும் கிடையாது. மிக மிக ஈஸியான வழிமுறை இது. இதை நீங்க எந்த நேரத்துல எழுதணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க தினம்தோறும் தூங்க போறதுக்கு முன்பு, நம்ம கிட்ட நிறைய நோட்டு ஏற்கனவே இருக்கும், நம்ம மேனிஃபெஸ்டேஷன்லாம் செஞ்சிருப்போம். அப்படி என்கிட்ட எதுவுமே இல்லைன்னாலும் நீங்க ஒரு புது நோட்டு, ஒரு 40 பேஜஸ் நோட்டு நீங்க வந்து எடுத்துக்கோங்க. அது கோடு போட்டிருந்தாலும் சரி அல்லது கோடு போடாத நோட்டாக இருந்தாலும் சரி, அதை நீங்க எடுத்துக்கோங்க. இன்று இரவு நீங்க தூங்க போறதுக்கு முன்பு எல்லா வேலையும் நான் முடிச்சிட்டேன், மொபைல் டிவி இனிமேல் நான் எதுவும் பார்க்க மாட்டேன், யார்கிட்டயும் பேச மாட்டேன், படுக்க தான் போறேன் அப்படிங்கிறவங்க இதை நீங்க வந்து தாராளமாக எழுதலாம். நீங்க தரையில உட்காந்தும் எழுதலாம், அல்லது உங்களுடைய பெட்டு மேல உட்காந்து எழுதலாம், சேர்லையும் எழுதலாம், எந்த திசையை பார்த்து வேணாலும் நீங்க எழுதலாங்க. ஜஸ்ட் இதை ஒரு வாக்கியத்தை மட்டும் நீங்க எழுதுங்க. உங்களுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு சக்தி இந்த ஏஞ்சல் நம்பருக்கும் இருக்குது, அந்த வாக்கியத்துக்கும் இருக்குது. அதனால இந்த பதிவை நீங்க மட்டும் பார்த்து பயனடையாம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கங்க. நீங்க எழுத வேண்டிய மிக மிக சக்தி வாய்ந்த ஒரே ஒரு வாக்கியம் இதுதாங்க. ஏராளம் எண்ணிக்கை 3300. இதை யாரெல்லாம் ஏற்கனவே எழுதியிருக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல என் கூட ஷேர் பண்ணுங்க. அப்படி இல்லாதவங்க இந்த மாதத்துல இதை எழுத முயற்சி பண்ணுங்க. ஏன்னா 2025ஆம் ஆண்டு நம்முடைய ஆசைகள் நிறைவேறி ஒரு மகிழ்ச்சியான மனநிலையோடு நம்ம 2025ஆம் ஆண்டை வரவேற்க நம்ம எல்லாமே ரெடியா இருப்போம். இதை நீங்க முழு நம்பிக்கையோட, சில பேருக்கு தெய்வ பக்தி அதெல்லாம் இருக்காது, அதெல்லாம் பொய் அப்படின்னு நினைப்பாங்க, அவங்க கூட இந்த ஸ்கிரிப்டிங் டெக்னிக்கை தாராளமாக ஃபாலோ பண்ணலாங்க. ஜஸ்ட் நீங்க எழுத வேண்டியது இது மட்டும்தாங்க. ஏராளம் எண்ணிக்கை 3300. நீங்க வந்து எழுதுறதுக்கு முன்னாடியே 1ல இருந்து 33 வரைக்கும் நம்பர்ஸை உங்க நோட்ல போட்டுக்கோங்க.
அதுக்கப்புறமா நீங்கள் வந்து ஏராளம் எண்ணிக்கை 3300 அப்படிங்கிறத முழுமையாக நீங்கள் எழுதுங்க. நிறைய பேர் ஏராளம் ஏராளம் ஏராளம்னு அதை ஃபஸ்ட்டு எழுதிடுவாங்க. அப்புறம் எண்ணிக்கை எண்ணிக்கை அப்படி நீங்கள் எழுதக்கூடாதுங்க. ஏராளம் எண்ணிக்கை 3300 முழு சென்டென்ஸாக எழுதி முடிச்சுட்டு நீங்கள் அடுத்ததுக்கு போகலாம். நீங்கள் எழுத வேண்டிய பெண்ணோட நிறம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது வெள்ளை நிற பேனாவாக இருப்பது நல்லது. மூடி எந்த கலர் வேணாலும் இருக்கலாம். நம்ம பழங்காலத்து ரெனால்ட்ஸ் பென்னெல்லாம் வரும் இல்லையா, கீழே வந்து எழுதுகிற பகுதி வெள்ளையாக இருக்கும், மேலே மூடி வந்து ப்ளூ கலரில் இருக்கும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் வெள்ளை நிற பேனாவால் எழுதுவது நல்லது. கலர் வந்து நீங்கள் ப்ளூ கலரோ அல்லது க்ரீனோ ரெட்டோ நீங்கள் வந்து அந்த இங்கோட நிறம் வந்து அதை மாதிரி இருக்கலாங்க. ஸோ இதுதான் நீங்கள் கவனிக்க வேண்டியது. நீங்கள் எழுதும்போது நடுவில் எங்கேயும் எழுந்து போகக்கூடாது. அட் எ ஸ்ட்ரெச் நீங்கள் 33 முறை எழுதிட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் படுக்க போகணும். அதையும் நீங்கள் கவனத்தில் வச்சுக்கோங்க. யாராவது கூப்பிடுறாங்க இல்லை ஃபோன் ரிங் ஆகுது அப்படின்ட்டு நீங்கள் பேசிட்டு வந்து மறுபடியும் நீங்கள் எழுதுவது வந்து தவறு. ஸோ இதை மாதிரிலாம் டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் நீங்கள் தொடர்ந்து 3 நாட்கள் ஒவ்வொரு நாளும் 33 முறை இப்போ நான் சொன்ன பேனாவோட நிறம், இங்கு நிறம் வந்து ரெட்டோ ப்ளூவோ க்ரீனோ இருக்கலாங்க. கருப்பு மட்டும் வேண்டாம். நான் சொல்கிறது உங்களுக்கு தெளிவாக புரியும்னு நினைக்கிறேன். ஸோ இதை மட்டும் நீங்கள் செய்யுங்க. இன்கேஸ் நீங்கள் எழுதி முடிச்சிட்டீங்க, நீங்கள் வந்து ஏதாவது ஒரு குறிப்பிட்ட வேண்டுதல் ஒன்று தான் நீங்கள் எடுத்துக்கணும். ஒரு நிறைவேறாத ஆசை ஏதாவது ஒன்று மட்டும்தான் நீங்கள் மனசில் வச்சுக்கணும். அட் ஏ டைம் ஒரே ஒரு வேண்டுதல் மட்டும்தான் இருக்கணும். இப்போ வீடு கட்டணும்னு நினைக்கிறீங்கன்னா நீங்கள் அதை எழுதும் போதே அந்த வீடை நீங்கள் கட்டிட்டீங்க, அந்த வீடுக்கு கிரகப்பிரவேசம் பண்ணுறீங்க, வீட்டோட பெயிண்ட் இந்த கலரில் இருக்குது, இத்தனை ரூம் இருக்குது, இந்த ரூமில் வந்து இந்த பொருளை வைக்கிறீங்க அப்படிங்கிறத முதற்கொண்டு நீங்கள் விஷுவலைஸ் பண்ணுங்க. அதை மாதிரி நீங்கள் வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகிறீங்கன்னா உங்களுக்கு வந்து வேலை கிடைச்சிருது, ஆஃபர் லெட்டர் வீட்டுக்கு வருது, நீங்கள் வந்து ஏர்போர்ட்டுக்கு போகிறீங்க அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் கற்பனை பண்ணுங்க. அதை மாதிரி தான் திருமணமும், வரன் நல்ல வரன் அமைஞ்சிடுச்சு, நீங்கள் உங்கள் ரிலேட்டிவ்ஸ்லாம் இன்வைட் பண்ணுறீங்க அப்படின்ட்டு ஒரு ஒரு வேண்டுதலுக்கும் அதற்குரிய காட்சிகளை நீங்கள் விஷுவலைஸ் பண்ணிக்கிட்டு இதை நீங்கள் எழுதுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ இந்த பதிவு உங்களுக்கு இந்த மாதத்தோட முதல் நாள் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. யாரெல்லாம் நம்ம சேனல் மெம்பர்ஸாக ஜாயின் பண்ணணுமோ தாராளமாக ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் this video. நன்றி.